ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதையை கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வாங்க அந்த சூப்பரான கதையை பார்க்கலாம்.
பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஆபத்தான காடு இருந்துச்சு. அந்த காட்டுல நிறைய விலங்குகள் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆடு தன் குழந்தைகளுடன் அவங்க ஒய்ஃபுடன் வாழ்ந்துட்டு வந்துச்சு. இப்படி நிறைய விலங்குகள் தன் ஆபத்தா இருக்கிறதுனால எப்படி எப்படி தப்பிக்கணும்னு சொல்லி பாடம் சொல்லி கொடுத்துட்டு வந்துச்சு நம்ம அப்பா ஆடும் அம்மா ஆடும். இப்படி இருக்கிறதுனால ஒரு நாள் அவங்க அப்பா ஆடு என்ன பண்ணுச்சுன்னா, வெளிய சந்தைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுச்சு.
இங்க பாருப்பா, அப்பாவும் அம்மாவும் சந்தைக்கு கிளம்புறோம். ஸோ அதனால கதவை யாராவது தட்டுனோம் நம்ம வீட்டு பாஸ்வேர்டு ஓநாய் ராஜா வாழ்க. இந்த பாஸ்வேர்டு வேற யாருக்குமே தெரியாது, அதனால அப்பாவுக்கு அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க வந்து சொல்லி கதவை தட்டுனா மட்டும் திறப்பா
அப்படின்னு சொல்லி அப்பா ஆடும் அம்மா ஆடும் கிளம்புச்சு. இவங்க கிளம்புறத ஓநாய் ஒரு இடத்துல இருந்து ஒளிஞ்சிருந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஓநாய் அந்த குட்டி ஆடுகள் இருக்கிற கதவை தட்டிக்கிட்டு இருந்துச்சு. உடனே குட்டி ஆடுகளும்,
அம்மா யாரு நீங்க? உங்க பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லுங்க. அப்படி
அப்படின்னு சொல்லி அந்த குட்டி ஆடுகள் கேட்டுச்சு. அதுக்கு அந்த ஓநாய்
ஓநாய் ராஜா வாழ்க
அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்வேர்டு சொல்லுச்சு. இப்படி
என்ன வாய்ஸ் ஃபுல்லா வித்தியாசமா இருக்குது, இது அப்பாவும் அம்மாவோட வாய்ஸ் மாதிரி தெரியலையே
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு அந்த குட்டி ஆடுகள். கொஞ்ச நேரத்திலே அந்த குட்டி ஆடுகள் ஒண்ணு சொல்லுச்சு,
இங்க பாருங்க, அப்பாவுக்கு பெரிய நகமா இருக்கும். உங்க நகத்தை இந்த கதவுல குட்டி ஓட்டையா இருக்குல்ல, அதுல காமிங்க
அப்படின்னு அந்த குட்டி ஆடு சொல்லுச்சு.
ஓஹோ, அவ்வளவுதானா? என்னுடைய நகத்தை இந்த ஓட்டை வழியே வைக்கிறேன், பார்த்து செக் பண்ணுங்க
அப்படின்னு அந்த நரி சொல்லுச்சு. அதே மாதிரி அந்த நரியுமே அந்த ஓட்ட வழியா நகத்தை வச்சுச்சு. இத பார்த்த அந்த ஆட்டுக்குட்டிகள் எல்லாருமே,
அடி இன்னும் இவ்வளவு பெருசா இருக்கு, இது நம்ம அப்பாவோட இது மாதிரி இல்லையே அப்படி
சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஐடியா வந்ததுக்கு அப்புறம்,
ஓஹோ, அப்பா சொன்னது உண்மைதான், அந்த நரி தான் இப்ப கதவு கிட்ட வந்து நிக்குது
அப்படின்னு நல்ல புத்திசாலியான யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்தா அடுத்த செகண்டே அந்த ஆட்டுக்குட்டிகள் புத்திசாலித்தனமான யோசிச்சு,
நீங்க எங்க அம்மாவும் அப்பாவும் இல்ல, எங்க அம்மாவும் அப்பாவும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அவங்க கூடயே சிங்கராஜாவும் வராங்க
அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டிகள் சொல்லுச்சு. இதை கேட்ட அந்த நரி கொஞ்ச நேரத்திலே,
ஆத்தாடி சிங்கராஜாவா போச்சு, இங்க வந்தா நம்ம காலி அப்படின்னு சொல்லி அங்க இருந்து வேகமா ஓடிடுச்சு. ஸோ இப்படியே அந்த கதையை முடிஞ்சு.
ஆமா குட்டீஸ், இதுல இருந்து நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் புரியுது. அது என்னன்னா, இப்படிதான் நிறைய விஷயங்கள்ல நம்மளை பிசாசு சோதிப்பான். அந்த ஆட்டுக்குட்டிகள் யோசிச்சது மாதிரி நம்மளும் இயேசுப்புக்குள்ள இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பிசாச ஜெயம் எடுக்கலாம். எப்படி அந்த சிங்கராஜாவை பேரை கேட்டோடனே அந்த நரி ஓடுச்சோ, அதே மாதிரி நம்ம இயேசப்பா கூட இருந்துட்டு இருந்தோம்னா பிசாசு நம்ம பக்கம் வர மாட்டான். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நம்புறேன். அடுத்த கதையில வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.